ரெண்டு சூப்பை எபாய் தொம்பை எந்த எது பதி இரவாய் முப்பை நலபை யாபை அறவை எண்ணது வந்து அறவை எது வந்து அறுவடை எந்த வந்து அறுவது எபது வந்து டெபை எந்த டெபை நான் இருக்கா எழுதுதா எழுபது எது வந்து டெபை எண்பை எது வந்து எண்பை எண்ண எநை எது வந்து தொம்பை எல்லாம் தொம்பை எம்ஜிஆர் நல்லாயிரு எது நல்லாயிரு ఎనిమిది వందల నలభై కాదా ముప్పై నలభై తీసి తీసి ఎనిమిది వందల ముప్పై ఎనిమిది ముప్పై మూడు వందల పక్షం ముప్పై ఏడు వందల ఎనభై తొంభై ఎనిమిది వందల పది ముప్పై యాభై అరవై ఎనిమిది వందల ఎనభై